எதிர் எதிர் துருவங்களாக காட்டப்படுற மீனா அண்ட் தங்கமயில், மீனாவால் கடுப்பான தங்கமயில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்றைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சரவணன் அண்ட் தங்கமயிலினுடைய முதலிரவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படுறதா தெரியுது. பழனிவேல், கதிர் அண்ட் செந்தில் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ரூமை அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே வாழ்க்கை குறித்த பல விஷயங்கள் குறித்து சரவணனுக்கு பார்த்தீங்கன்னா பாண்டியன் பாடம் எடுக்கிறாரு. அனாதையாக வறண்டு கிடந்த தன்னுடைய வாழ்க்கை கோமதி வந்த உடனே தான் சிறப்பாச்சு அப்படிங்கிற மாதிரியாவும் சரவணன் கிட்ட சொல்கிறாரு. இதை தொடர்ந்து சரவணனை அலங்காரம் பண்ணி முதலிரவு ரூமுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா பழனிவேல், கதிர் இவங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோடில் காமிச்சிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் சரவணன் தங்கமயிலுடைய திருமணம் முடிஞ்சிருச்சு. இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த எபிசோட்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர கலர்ஃபுல்லாக ரசிகர்களை கவர்ற வகையில் இப்போ இருந்துட்டு வருது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் இவங்களுக்கான முதலிரவு ஏற்பாடுகள் பார்த்தீங்கன்னா நடந்துட்டுருக்குது. அவங்களுடைய ரூமை சிறப்பாக அலங்கரிக்கிற செந்திலன் கதிருக்கு இதே போல் நம்ம வாழ்க்கையில் நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. இதே போன்ற ஏக்கம் பார்த்தீங்கன்னா மீனா அண்ட் ராஜிக்கும் ஏற்படுற சூழலில் அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே ஃபோட்டோக்கள் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியாக ஒரு சில ரொமான்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபன்னாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது மீனா அண்ட் செந்தில் ரெண்டு பேருமே ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறத பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதை தொடர்ந்து செந்தில் அண்ட் மீனா வெக்கத்தோட அந்த ரூமை விட்டு வெளியேறாங்க. இதை பார்க்குற தங்கமயில் உள்ளுக்குள்ளே புகஞ்சாலும் அதை வெளியே காட்டிக்காம தன்னுடைய மாமியார் முன்னாடி மகிழ்ச்சியாக இருக்கிறதா காமிச்சிக்கிறாங்க. தொடர்ந்து உள்ள ரூம்குள்ளே இருக்கிற மீனா வெளியில வர தங்கமயில் அந்த ரூமுக்குள்ளே போகிறதாகவும் காட்டப்படுது. ஸோ அவங்க ரெண்டு பேருமே அக்னி நட்சத்திர ஸ்டைலில் காட்டப்படுறாங்க. இதனால் அடுத்தடுத்த எபிசோட்ஸில் மீனா அண்ட் தங்கமயில் ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியாகவும் ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. இந்த நிலையில தான் முதலிரவு ரூமுக்குள்ளே போன உடனேயே தங்கமயில் மீனா குறித்து கோவப்படுறாங்க. தங்களுடைய ரூமில் வந்து இவங்க பாடலும் ஆடலும் பண்ணுறாங்களே, அவங்களுக்கு தான் தனியாக ரூம் கொடுத்துருக்காங்களே, அதில் அவங்க பண்ணிக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரியா கொஞ்சம் கோவப்படுறதாகவும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடில் காமிச்சிருந்தாங்க. இதற்கிடையே தன்னுடைய மகன் சரவணனை வீட்டு வாசலில் உட்கார வச்சுட்டு அவருக்கு கல்யாணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது குறித்தும் கல்யாணத்துல இருந்து ஆரம்பித்து தொடர்ந்து பிள்ளைகள், பேரன்கள் இந்த மாதிரியா வகை வகையாக அட்வைஸ் கொடுத்துட்ருக்கிறாரு பாண்டியன். முதலிரவு ரூமில் தங்கமயில் வெயிட் பண்ணிட்டு இருக்க சரவணனை அங்கே போக விடுறதுக்காக கதிர், பழனிவேல் இவங்க எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் பாண்டியன் சரவணனை விடுறதா இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் மனைவி அப்படிங்கிறவள் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது உள்ளிட்ட பல விஷயங்களை பேசுகிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான பாண்டியன் ஸ்டோர்ஸ் இந்த சீரியல் எபிசோட்ஸில் வந்துட்டு காமிச்சிருந்தாங்க. ஸோ எனிவே இனி அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தங்கமயில் வந்துட்டு அந்த வீட்டை எந்த அளவுக்கு நடித்து கவர் பண்ணுறாங்க அண்ட் அந்த மருமகளுக்கு இடையில் அவங்களுக்கு ஏற்படுற புகைச்சல், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா கண்டிப்பாக இனி நெக் நெக்ஸ்ட்டு வர அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாமே இருக்க போகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.